ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வ சந்திர கிரகணம் 2024ஆம் ஆண்டோட முதல் சந்திர கிரகணம். பணத்தை அள்ள போகும் 5 ராசிக்காரர்கள் யார்? பணப்பிரச்சனை பெரும் சிரமங்களை சந்திக்க போகும் அந்த 4 ராசிக்காரர்கள் யார்? இந்த வருடம் Panguni uthiram, Holi பண்டிகை இரண்டுமே சேர்ந்து மார்ச் 25ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. பங்குனி பௌர்ணமி தினத்துல சந்திர கிரகணமும் ஏற்படுது. இந்த கிரகணத்தால சில ராசிக்காரர்களுக்கு நன்மையும் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நன்மை அடையக்கூடிய ராசிகள் யார், பாதிப்பு ஏற்படக்கூடிய ராசிகள் யார், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி பண்டிகை அன்னைக்கு சந்திரகிரகணம் வருவதனால சில ராசிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நல்ல பலனை அடையக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படின்றத நாம தெரிஞ்சுப்போம். இந்த வருடம் கோழி பண்டிகை பார்த்தீங்கன்னா முதல் சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளில் வந்துட்டு வருது. அதுவும் ஏறக்குறைய 100 வருஷத்துக்கு அப்புறமா கிரக மண்டலத்துல இப்படி ஒரு அபூர்வ நிகழ்வு நடக்க வந்து போகுது. ஆனா இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நாம இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்த கிரகணம் மொத்தம் 4 மணி நேரம் 36 நிமிஷங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த வருடத்துக்கான சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி வந்துட்டு வருது. ஹோலி என்று இந்த சந்திர கிரகணம் வர்றது அப்படின்றது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முதலாவதா நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரர்கள். இந்த வருடத்தோட முதல் சந்திர கிரகணத்தினால மேச ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா நிதி சார்ந்த பலன்கள் நல்ல விதமா இருக்கும். அதாவது பண வரவு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த பதவியில ப்ரமோஷன், முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அடுத்ததா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மிகவும் பயனுள்ளதாவே வந்துட்டு இருக்கு. உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியோட நீங்க நல்லா சந்தோஷமா குடும்பத்துல வந்துட்டு இருப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு உண்டாகும். அதாவது வெளிநாடு போய் நீங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்துட்டு உண்டாகும். வணிகத்தை விரிவுபடுத்துறதுக்கு நல்ல ஒப்பந்தம். இந்த நேரத்துல நீங்க பிசினஸ் ஏதாவது தொடங்குறதா இருந்தாலும் தொடங்கிக்கலாம். அடுத்ததா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்கும் சந்திர கிரகணம் நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. நிலுவையில இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த வேலைகள் நல்ல விதமா முடிவடையும்.
ஏதாவது பிரச்சனையில சிக்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் வந்துட்டு நல்லா வந்து இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் வாழ்க்கையில பல நன்மைகளை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். தொழில் மற்றும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா வந்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய நிதி நிலைமையும் நல்லா இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் வந்து கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபம் வந்து கிடைக்கும். உங்க காட்டுல பணமழை அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். ஐந்தாவதா இந்த சந்திர கிரகணத்தினால பணத்தை அள்ளக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய ராசினா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்கள் வந்துட்டு இருக்கு. நிலுவையில இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் நீங்க சீக்கிரமே வந்து முடிச்சிருவீங்க. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். பண லாபமும் வந்து கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. உங்களுடைய வேலையில சாதகமான முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தினால சில ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீய பலன்கள், அதாவது பண பிரச்சனை சம்பந்தப்பட்ட பலன்கள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து கணிக்கப்பட்டிருக்கு. அந்த ராசிக்காரர்கள் யார் யார்? அதே மாதிரி இந்த வருடம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் வந்துட்டு வர்றதுனால பங்குனி உத்தரம் கொண்டாட்டங்கள் இதனால பாதிக்கப்படுமா, அது குறித்த தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். தமிழக மக்கள் மிகவும் கோலாகலமா கொண்டாடப்படக்கூடிய பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த வருடத்தோட 2024ஆம் ஆண்டோட முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி வந்துட்டு வருது. இதனால இந்த பங்குனி உத்தரம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டா வந்து கிடையாது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி மார்ச் 24ஆம் தேதி காலை 11:16 வந்து தொடங்கி மார்ச் 25ஆம் தேதி பிற்பகல் 1:16 வந்து முடிவடையுது. அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் மார்ச் 24ஆம் தேதி காலை 8:46 வந்து தொடங்கி மார்ச் 25ஆம் தேதி காலை 11:19 வந்து முடியுது. பங்குனி பௌர்ணமி உத்திர நட்சத்திரம் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் பங்குனி உத்திரம் வந்து கொண்டாடப்படும். இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனால மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம் கொண்டாடப்பட இருக்கு. அது மட்டுமல்லாம இந்த மார்ச் 25ஆம் தேதி ஏற்படக்கூடிய சந்திர கிரகணமானது இந்திய நேரப்படி பகல் பொழுதுல வந்து வர்றதுனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை நாம வந்து பார்க்க முடியாது. அதனால பங்குனி உத்தரம் கொண்டாடுவதில் எந்த தடங்களும் வந்து ஏற்படாது. இப்போ இந்த சந்திர கிரகணம் எந்த நேரத்துல ஏற்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 10:23 வந்து தொடங்கி மதியம் 3:02 வந்து முடிவடையுது. அது மட்டுமல்லாம இந்த சந்திர கிரகணம் கன்னிராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்துல வந்து ஏற்படுது. சந்திர கிரகணத்தினால எந்தெந்த ராசியினர் கவனமா இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதலாவதா கவனமா இருக்க வேண்டிய ராசி ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்கு தொழில் சம்பந்தமான சிக்கல்களை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்துல சக ஊழியர்களோட வாக்குவாதம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. புதிய வேலை அல்லது பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல தடை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காலதாமதம் வந்துட்டு ஆகலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதிய முதலீடு விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா வந்துட்டு இருக்கணும். இந்த சந்திர கிரகணத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. சந்திர கிரகணத்தன்னைக்கு அமைதியா ஒரு இடத்துல வந்து அமர்ந்து அந்த நேரத்துல உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய மந்திரத்தையும் குலதெய்வத்துடைய மந்திரத்தையும் மனமுருகி வந்து ஜெபிச்சுட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும், சங்கடங்கள் வந்துட்டு விலகும். அடுத்ததா இந்த சந்திர கிரகணத்தினால பாதிப்படையக்கூடிய ரெண்டாவது ராசி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமா உடல்நலம் தொடர்பான சில கடுமையான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். தொழில் வியாபாரத்துல அதிகமான மன அழுத்தம் வந்து ஏற்படும். உங்க மனதுல தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் வந்து உங்கள் மீதான நம்பிக்கையை நீங்க இழக்க நேரிடும். குடும்பத்துல சச்சரவுகள் அதிகரிக்கும். உடல்நல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். நீங்க நினைத்தது போல நண்பர்கள், நெருங்கிய உறவுகளின் ஆதரவு கிடைக்காம கூட போகலாம். உங்க பேச்சை கட்டுப்படுத்துறது வந்துட்டு நல்லது. உங்களுடைய ராசிக்கு லக்னத்திலேயே சந்திரன் கேது இணைந்து கிரகணத்தை வந்து ஏற்படுத்துது. தயவு செய்து சந்திர கிரகண நாளன்னைக்கு எந்த ஒரு பெரிய காரியத்தையும் வந்து செய்யாதீங்க. அந்த நாளில பூஜை அறையில பகவானை வந்து வழிபட்டு வர நிம்மதி வந்து உண்டாகும். அதிகப்படியான உடல் உபாதைகள் இருக்கிறவங்க மருத்துவமனைக்கு போய் மருத்துவம் பார்த்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் வந்துட்டு விலகும். வேறு யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். துர்க்கையம்மனை வந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கிரகண தோஷம் விலகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த சந்திர கிரகணத்தினால எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மூணாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது வந்து நல்லது. குறிப்பா வந்து வாகனம் ஓட்டுறப்ப நிதானமும் கவனமும் வந்து தேவை. உங்க ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் வந்துட்டு இருக்கணும். தந்தையோட உடல் நிலையில அக்கறை வந்து செலுத்துங்க. குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை வந்துட்டு உருவாகும். அது மட்டுமல்லாம நீங்க பணி செய்யக்கூடிய இடத்துல கடினமாக உழைத்தும் நீங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் வந்து போகலாம். மனைவியோட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்துல நீங்க பொறுமையை கடைபிடிப்பது வந்துட்டு மிகவுமே வந்து சிறப்பு. அது மட்டுமல்லாம நவகிரக வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை வந்து தரும். அடுத்ததா இந்த சந்திர கிரகணத்தினால பாதிப்படையக்கூடிய நான்காவது ராசி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பேச்சு மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வந்துட்டு வாய்ப்பு இருக்கு. அதனால பேச்சுல கவனம் வந்து தேவை. சுபகாரிய நிகழ்வுகள்ல நீங்க வந்து ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வாங்குறப்போ முக்கியமாக கவனமாக வாங்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய்கள் விலக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த நேரத்தில் துர்க்கையம்மனை நீங்க வழிபடுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். இதுவரைக்கும் இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டோட முதல் சந்திர கிரகணத்தினால எந்தெந்த ராசிக்காரர்கள் பலனடைய போகிறார்கள், எந்தெந்த ராசிகளுக்கு பாதிப்பு ஏற்பட போகிறது, அது குறித்த தகவலை எடுத்து சொல்லியிருந்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.